தமிழகத்தில் அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் மட்டுமே மாறி மாறி ஆட்சி அமைத்து வருகிறது. அந்த வகையில் இந்த கட்சிகளுக்கு எதிராக பல நடிகர்கள் கட்சி தொடங்கிய நிலையில் ஒரு சில ஆண்டுகளில் இந்த திராவிட கட்சிகளுடனேயே கூட்டணி வைக்கும் நிலை உருவாகிவிடும். நிலையில் தமிழகத்தில் புதிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கப் போவதாக களத்தில் இறங்கியுள்ளார் நடிகர் விஜய். ஒரு படத்திற்கு 100 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கி வரும் விஜய் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். தனது கட்சியின் கொடியை அறிமுகம் செய்து வைத்த அடுத்த மாதமே பிரம்மாண்டமாக மாநாட்டையும் நடத்தி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தார். இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் இலக்கு என்று திட்டமிட்டு வரும் விஜய் கடைசியாக ஒரு திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் சட்டமன்ற தேர்தலின் போது யாருடன் கூட்டணி அமைப்பார் என பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இது அரசியல் விமர்சகர்களால் பல கருத்துக்களால் பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சீமானோடு கூட்டணி என கூறி வந்த நிலையில் சீமானுக்கு எதிரான நிலைப்பாட்டில் விஜய் பேசிய அரசியலால் அதற்கு வாய்ப்பு இல்லாத நிலை தற்போது உருவாகிவிட்டது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு இணைந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியானது. அதன்படி விஜயும் திருமாவளவனும் ஒரே மேடையில் ஏற விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா திட்டம் தீட்டினார். இதற்காக பல வகைகளிலும் வழிகளை உருவாக்கினார். திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பிரிக்கும் வகையில் பல கருத்துக்களை வெளியிட்டார். ஆனால் இதனை ஏற்றுக்கொள்ளாத திருமாவளவன் திமுக கூட்டணியில் தொடர்வதாக அறிவித்தார். மேலும் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜயோடு கலந்து கொண்ட ஆதவ் அர்ஜுனா திமுக ஆட்சியை மன்னர் ஆட்சி எனவும் 2026ஆம் ஆண்டு ஆட்சி வீழும் என பேசியிருந்தார். இந்த பேச்சு திமுக கூட்டணியில் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து 6 மாத காலத்திற்கு நீக்க திருமாவளவன் உத்தரவிட்டார். இதனிடையே ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் விஜய் தரப்பிலிருந்து ஆதவ் அர்ஜுனாவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் அரசியல் தலைவர்கள் பெரிய அளவில் இல்லாத நிலையில் புஸ்ஸி ஆனந்த் மட்டுமே முக்கிய அங்கம் வகித்து வருகிறார். எனவே தமிழக வெற்றி கழகத்தில் ஆதவ் அர்ஜுனாவிற்கு முக்கிய பொறுப்பாக பொருளாளர் பதவி வழங்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் புஸ்ஸி ஆனந்திற்கு மட்டுமே விஜய்க்கு வலதுகரமாக இருந்து வரும் நிலையில் இளைஞராகவும் துடிப்பான அரசியல்வாதியாகவும் உள்ள ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்க விஜய் உள்ளிட்ட அந்த கட்சியின் மற்ற நிர்வாகிகள் விரும்புவதாக கூறப்படுகிறது. எனவே வரும் நாட்களில் புஸ்ஸி ஆனந்தை ஆதவ் அர்ஜுனா ஓரம் கட்ட வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.